அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அலைஹிஸ்ஸலாம்.
என்னோட கேள்வி, தலைக்கு கருப்பை தவிர்த்து பாக்கி எல்லா கலரும் அடிக்கலாம்னு சொல்லியிருந்தீங்க. இப்போது கொள்கை சகோதரர்கள் சிலர் கருப்பு அடிக்கலாம் அனுமதி இருக்குது அப்படி என்று கூறுகின்றார்கள். அதுக்கு குர்ஆன் ஹதீஸில் ஆதாரம் விளக்கவும்.
சகோதரர் அவங்க கேட்கறது என்ன அப்படின்னு கேட்டால், ஆண்கள் பெண்கள் தங்களுடைய தலைமுடிகளுக்கு அல்லது தாடி முடிகளுக்கு கருப்பு டை அடிக்கலாமா? நாம் ஏற்கனவே அடிக்கக்கூடாது என்றெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோமே, சில பேர் அடிக்கலாம் என்று சொல்லுகிறார்களே, இதற்கு மார்க்க ரீதியான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி சகோதரர் கேட்குறாங்க. முதல் விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரைத்த முடிகளுக்கு சாயம் பூசிக்கொள்ளுங்கள் என்று பல்வேறு இடங்களில் நமக்கு வலியுறுத்துகிறார்கள். இது ஏராளமான ஹதீஸ் நூற்களில் இந்த செய்திகளை நாம் பார்க்கலாம். இந்த ஹதீஸின் அடிப்படையில், இந்த செய்தியின் அடிப்படையில் ஒவ்வொருவரும் அவர்களுடைய நரைத்த முடிகளுக்கு ஏதாவது ஒரு கலரை அவர்கள் பயன்படுத்தலாம். இப்படி பயன்படுத்த சொன்ன அல்லாஹுடைய தூதர் ஒரு கட்டத்தில் எதை சொல்கிறார்கள் என்றால், நீங்கள் கருப்பை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். கலரை பயன்படுத்துங்க, உங்களுடைய வெள்ளை முடியை வேற கலரை கொண்டு நீங்கள் மாற்றுங்கள், இப்படியெல்லாம் சொன்ன ரசூல்லா தான் எதை சொல்கிறார்கள் என்றால் கருப்பை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ்ல எப்படி வருகிறது என்றால், எவர் இது போன்ற கருப்பு நிற டையை அல்லது அந்த கலரை பூசிக்கொள்கிறாரோ இவர் சொர்க்கத்தினுடைய வாடையை நுகர மாட்டார் என்றும் நபி அவர்கள் கடுமையாக பேசுகிறாங்க. இப்படி கருப்பை தவிர்க்க வேண்டும், அதே நேரத்தில் கருப்பு சாயம் பூசக்கூடாது, வேறு சாயம் வேண்டுமானால் பூசிக்கொள்ளலாம் என்ற இந்த ஹதீசுகள் எல்லாமே இருந்தாலும் கூட சில பேர் என்ன சொல்லுகிறாங்கன்னா, கருப்பு டை அடிக்கலாம். ஏன் அடிக்கலாம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில் கத்துமு என்ற ஒரு பொருளை வைத்து அவங்க டை அடிப்பாங்க, அதாவது சாயம் பூசிக்கொள்வாங்க. அது ஏறத்தாழ பார்ப்பதற்கு கருப்பு மாதிரி தான் இருக்கும். அதனால அது போன்ற காரணத்தினால இந்த கருப்பு நிறத்தில் உள்ள அந்த கலரை நாம் பூசிக்கொள்ளலாம், அடித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சில பேர் வாதம் வைக்கிறாங்க. ஆனால் இந்த கத்துமு என்ற அந்த பொருளை வைத்து நபியுடைய காலகட்டத்தில் கருப்பு சாயம் பூசி இருக்கிறார்கள் என்று நேரடியாக சொல்ல இயலாது. ஏன் சொல்ல முடியாது? நபி அவர்கள் கருப்பை தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு நேரடியாக சொல்லிட்டாங்க.
கருப்பை பூசக்கூடியவர் சொர்க்கத்தில் இந்த வாடையை நுகர மாட்டார் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் இப்படித்தான் அடித்திருக்கிறார்கள் என்று அதுக்கு நேர் எதிராக புரிய முடியாது, புரியக்கூடாது. கருப்பை செய்யாதீங்க, கருப்பு டை அடிக்காதீங்க, கருப்பு கலரை தவிர்த்து கொள்ளுங்கள் என்றால் நபி அவர்களே கருப்பை அடித்தார்கள் அப்படின்னு எப்படி வழங்க முடியும்? ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லும் செயலும் முரண்பாடாகலாம் இருக்காது. அப்படி முரண்பட்டு பேசக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு காலத்திலும் அப்படி இருந்தது இல்லையே. ரெண்டையும் சேர்த்து தானே அவங்க நடந்திருப்பாங்க. எதை பேசுறாங்களோ அதைத்தான் செய்வாங்க, எதை செய்வாங்களோ அதைத்தான் சொல்லுவாங்க. அப்ப இந்த ரசூலா கருப்பு மாதிரி நிறம் கொண்ட ஒன்றை பூசியிருக்கிறார்கள் என்றால் அதுக்கு என்ன? அது உண்மையிலேயே கருப்பு கிடையாது. கருப்புங்கிற அடிப்படையில் ரசூலா பூசவும் இல்லை. அது எந்த அடிப்படையில் இருக்கும் என்றால், அதாவது ஒரு மஞ்சள் அதே போன்ற சிகப்பு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணா ஒரு விதமான, அது கருப்பு அல்ல சிகப்பும் அல்ல, ரொம்ப டார்க்கான சிகப்பு. அது கருப்பு என்று நம்ம எதை இப்ப நம்ம தீர்மானிச்சிருக்கிறோமோ அந்த கலர் அல்ல. இன்னொரு வார்த்தையில சொல்ல போனால் மெரூன் கலர்னு சொல்லுவோமா இல்லையா, அதை மாதிரி உள்ள ஒரு கலர். அந்த கத்துமு என்பதை நீங்கள் டிக்ஷனரியில் எடுத்து பார்த்தீர்கள் என்றால், அல்லது அதற்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய விளக்கங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், அதனுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டா கருப்பாக இருக்காது. அது எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு மஞ்சளையும் சிகப்பையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணா எப்படி ஒரு மெரூன் கலர் ஏற்படுமோ, கருப்பினுடைய ஷேடு வேண்டுமானால் இருக்கலாமே தவிர உண்மையிலேயே பியூர் கருப்பு எதை சொல்லுவோமோ அப்படி இல்லை. ஏன்னா பியூர் கருப்பை ரசூலா தடுத்தாங்க. அது ஹதீஸ்ல வருது, அஸ்வது அப்படிங்கிற கருத்திலேயே வருகிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒரிஜினல் கருப்பை, எது பியூர் கருப்போ அதை ரசூலா வந்து தடுத்துட்டாங்க. அதே நேரத்தில் கருப்பினுடைய ஷேடோ இருக்குமா இல்லையா? இல்லை, அது கருப்பு அல்ல. மெரூன் கலர் என்பது கொஞ்சம் கருப்பினுடைய ஷேடு மாதிரி இருக்கும். பார்க்கறது வேண்டுமானால் தூரத்தில் இருந்து பார்க்கும்போது லேசா கருப்பு மாதிரி தெரியலாம். சில ஆட்களுடைய பார்வையில் வேண்டுமானால் அது கருப்பு மாதிரி தெரியலாம். உண்மையிலேயே அது கருப்பு கிடையாது. உண்மையிலேயே கருப்பு இல்லாம கருப்பு நிறத்தினுடைய ஷேடோ அடிக்கிற மாதிரி மெரூன் கலர் மாதிரி இருக்கிறதை தான் நபி அவர்கள் பூசி இருக்கிறாங்க. இது அல்லது நபியுடைய காலகட்டத்தில் சஹாபாக்கள் பூசி இருக்கிறாங்க. இப்படித்தான் நம்ம ஹதீஸ்ல விளங்கி கொள்ள முடியுமே தவிர ஒரிஜினல் கருப்பை, பியூர் கருப்பை அடிப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. நபி அவர்கள் நேரடியாகவே அதை தடை செய்து விட்டார்கள், நேரடியாகவே அதை கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். அதனால் கண்டிப்பாக அதை தவிர்க்கத்தான் வேணும். மற்ற கலர்கள், மெரூன் கலரோ அல்லது வேற வேற கலர்கள்ல இதே டை வருகிறது, அது போன்ற கலர்கள்ல அடித்துக் கொள்ளலாம். அது மார்க்கம் தடை செய்யலை.
الله أكبر الله أكبر.